ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் இந்த சம்மர் டைமில் உங்களுடைய ஸ்கின் எண்ணெய் வடிஞ்சிட்டே இருக்கா, எனி டைமும் வந்துட்டு ஸ்வெட் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப வேர்வையாக இருக்குது, ஸ்கின் ஒரு பளிச்சுனே இல்லை, ஒரு பிரைட்டாகவே இல்லை, ரொம்ப டல்லாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு, ஸோ அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டில் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் சீக்கிரம் ரிசல்ட் இருக்கும், டக்குன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்கின் நல்லா ஒரு பிரைட்டாக இந்த ஸ்வெட்டிங் ஆயிலேருந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட் எது என்பதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய charcoal soap நீங்கள் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். இந்த charcoal soap பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயில், ஸ்வெட் ஆகக்கூடிய அந்த கண்டென்ட் எல்லாத்தையுமே வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி உங்கள் ஸ்கின்னை நல்லா இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஒரு பிரைட்டாக உங்களுக்கு கொடுக்கும். ஆயில் ஸ்கின்னையும் கண்ட்ரோல் பண்ணும், ஃபேஸில் வடியக்கூடிய ஸ்வெட்டிங்கையும் வந்துட்டு இந்த charcoal soap வந்துட்டு இம்மிடியேட்டாக உங்களுக்கு வந்துட்டு க்யூர் பண்ணும். ஒன் டேக்கு நீங்கள் வந்துட்டு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் இந்த சோப் போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். டூ டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். டூ டேஸ்லேயே உங்கள் ஸ்கின்ல வடியக்கூடிய ஸ்வெட்டிங் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும், எக்ஸஸ் ஆயிலையும் கண்ட்ரோல் பண்ணும், உங்களுடைய ஸ்கின் நல்லா ஆரோக்கியமாக வச்சிருக்கும். இது கூட இன்னும் எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பேக் மாதிரி ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் நம்ம கிட்ட charcoal peel off மாஸ்க்கும் நீங்கள் இந்த பீட்ரூட் பவுடரும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் பேக் மாதிரி போடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு charcoal peel off mask எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் அளவு பீட்ரூட் பவுடர் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் ஈவனாக அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆகிட்டுக்கு அப்புறம் பீல் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய ஸ்கின் சூப்பர் க்ளோவாக இருக்கும், நல்ல ஒரு பிரைட்னிங் இருக்கும், ஒரு நல்ல ஃபேர் லுக்கும் இருக்கும். ஸோ வெயில்னால உங்களுடைய ஸ்கின் ஆயிலியாக இருக்குது, ஸ்வெட் ஆகுது, ரொம்ப டல்லாக இருக்குது, கருத்து போயிருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த charcoal சோப்பும் charcoal peel off மாஸ்க்கும் யூஸ் பண்ணுங்கள். சூப்பர் ரிசல்ட் இருக்கும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய டக்குன்னு ஒரு ரிசல்ட் இருக்கும். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.